வீர கதிரவன் சென்னை மெரினா கடற்கரை எதிரே பிரம்மாண்டமான சுதந்திர தின அருங்காட்சியகம் அமைக்கிறது திமுக அரசு, என்ன அப்படின்னு கேட்குறாருங்க.
நல்ல விஷயம்.
ம்
அருங்காட்சியகம், அதுவும் வந்து 80,000 சதுர அடியில், 80,000ன்றது ஒரு பெரிய ஒரு இடம்.
ம்
அதில் வந்து இந்திய சுதந்திர போராட்டத்தை அதை சுதந்திர அருங்காட்சியகம்னா சுதந்திர பிரிவில் அதுக்கு போட்டிருக்காங்க. அது என்ன கையெழுத்து பிரதி, அப்புறம் இந்த பழங்கால ஆவணங்கள், அப்புறம் வந்து இந்த ராட்டை, அப்புறம் வந்து இந்த ஜெயிலில் வந்து வில்லைகள், சிறையில் அடைக்கப்பட்டவங்க, அது போக சுதந்திர காலத்தில் இதெல்லாம் இருந்தால் பப்ளிக்கு கொண்டு வந்து வைக்கலாம், மற்றவங்களும் கொண்டு வந்து வைக்கலாம், அரசுகளும் கொண்டு வந்து வைக்கலான்னு. எனக்கு முதல்ல வந்து அதில் 2-3 விஷயம் இருக்குது. அதில் அந்த இடத்துக்கு பேர் ஹுமாயூன் ஹால்னு பேர். அந்த இடம் ஹுமாயூன் யாருங்க? தமிழ்நாட்டுக்காரரா?
ம்
அக்பருக்கு அப்புறம் வந்த அரசர் ஹுமாயூன், முகலாய அரசர், வெளிநாட்டவர். தமிழர் மட்டும் இல்லாமல் இந்தியர் இல்லை, வெளிநாட்டிலிருந்து வந்து நம்மை ஆதிக்கம் செய்தவர்.
ம்
அதை பேரை முதல்ல மாற்றணுமா வேணாமா?
ம்
நீங்கள் அந்த இடத்த பேர் ஹுமாயூன் ஹாலில் வைக்க போகிறோம்னு அரசு அறிக்கை கொடுக்குறீங்க.
ம்
அந்த ஹுமாயூன்கிறத நீங்கள் ஏதாவது தமிழ்நாட்டுக்காக தேசிய அளவில் போராடினா எத்தனையோ பேர், திருப்பூர் குமரன் இருக்காங்க,
இஸ்லாமிய சமூகத்திலே நிறைய பேர் இருக்காங்க.
இஸ்லாமிய சமூகத்திலையும் போராடியவர்கள் இருக்கிறார்கள், வஉசி இருக்கிறாரு, சுப்பிரமணிய சிவா இருக்கிறாரு. சுப்பிரமணிய சிவா, வாஞ்சிநாதன்லாம் நீங்கள் வைக்க மாட்டீங்க, மகாகவி பாரதிலாம் வைக்க மாட்டீங்க. அவர்களெல்லாம் வந்தேறி ஆரிய பார்ப்பனர்கள். பாஷ்யம் முதலாக போய் வந்து கொடியேற்றினவர், தேசிய கொடியை ஏற்றினவர், வெள்ளைக்காரன் காலத்தில் அடிபட்டவர், அவங்கெல்லாம் நீங்கள் வந்தேறி ஆரிய பார்ப்பனர் ஏற்ற வைக்க மாட்டீங்க. ம.பொ. சிவஞானம் ஐயா பேரை வைக்கக்கூடாதா? அதாவது தேசியத்துக்காகவும் தமிழகத்துக்காகவும் தமிழ்நாடுக்காகவும் பாடுபட்டவர். நான் ஒரு பல உதாரணங்களில் கொடுக்குறேன், யார் பேரை வேணாலும் வைங்க, ஒரு தமிழருடைய பெயராக வையுங்கள் தான் சொல்கிறேனே தவிர ஹுமாயூன்னா இஸ்லாமியர்ன்றதுக்காக நான் சொல்லலை. இதே இஸ்லாமியர் நீங்கள் சொன்னதை நான் சொல்கிறேன், இந்தியாவில் பிறந்த ஒரு இஸ்லாமியர் பெயரை வையுங்கள்.
ம்
காயிதே மில்லத் வைங்க,
பொருத்தமாக இருக்கும்.
காயிதே மில்லத் வைங்க. ஹுமாயூன் வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்றதுனால தப்பா எடுத்துக்காதீங்க. ஹுமாயூன் எங்கிருந்தோ வந்து நம்மை ஆக்கிரமிப்பு செய்தவன், கொள்ளையடித்தவன், ஒரு கொள்ளைக்காரன். இது ஒரு சரி, பேர்ல என்ன இருக்குன்னு அடுத்தது எனக்கு என்ன கவலைன்னா, நாங்கள் ராட்டைகளை வைப்போம். என்னமோ ராட்டையை வச்சு தான் நமக்கு சுதந்திரம் வச்சதுன்னு. அது வந்து இந்த காந்தி நேரு இந்த பீரியட்ல ஆரம்ப காலத்தில் சரித்திரத்தில் காந்தியோ நேருவோ சுதந்திரத்திற்காக பாடுபட்டதையோ அவர்களுடைய பணிகளையோ நான் குறைவாக சொல்லவில்லை, விமர்சனம் செய்யவில்லை. ஆனால் என்னுடைய கருத்து, இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த சுதந்திரத்துக்கு காரணம்னா 1920லேருந்து லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், ராஜா ராம்மோகன் ராய், எத்தனையோ பேர் வந்து பகத்சிங், இவங்கெல்லாம் சுதந்திரத்துக்காக போராடி உயிர் விட்டுருக்கா. வாஞ்சிநாதன், வரிசையாக நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். வஉசி, இவ்வளோ பேர் சுதந்திரத்துக்காக பாடுபட்டு இருக்கும்போது காந்தி ராட்டை சுத்தினார்ல, அதை பார்த்து அந்த வெள்ளைக்காரன் பயந்து போய் கொடுத்துட்டான். நேதாஜி 1946 வந்து ஒரு பிரிட்டிஷ் கப்பல், அந்த அந்த பிரிட்டிஷ் கடற்படை இருக்கும்போது 20,000 இந்திய வீரர்கள், பிரிட்டிஷ் இந்தியாவில் இருக்கிற வீரர்களை அந்த கப்பலில் ஒரு அதிகாரிகளெல்லாம் அடித்து தள்ளுங்க நொறுக்குங்கன்னு நேதாஜி சொல்லி அந்த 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 சிறு கப்பற்படையே நொறுக்கினதுக்கு அப்புறம்தான் அங்கே அலறி அடிச்சுட்டு இதுக்கப்புறமும் நம்ம சுதந்திரம் கொடுக்கலன்னா நம்ம கேவலப்பட்டு போயிடுவோம்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நேதாஜி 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 போன்ற தலைவர்கள்,
நேதாஜிக்கு பெரிய அளவில் லெப்டினண்டாக இருந்தவர் செண்பகராமன் தமிழர்.
அதுதான் சொல்ல வந்தேன்.
ம்
அவர் தான் ஜெய்ஹிந்துங்கிற வார்த்தையே கொண்டு வந்தவர் தமிழர் செண்பகராமன்.
ம் ம்
செண்பகராமன் பேரை வைங்கயா, உமாயூன் பேரை எடுத்துட்டு அந்த பேர் உமாயூனுக்கு, எனக்கு உமாயூனுக்கு எந்த தகராறும் இல்லை.
ம் ஐயா, நாங்கள் வந்து ஒரு எம்பி சீட்டு கூட இஸ்லாமியர்களுக்கு தரல. இது கேளுங்க, அந்த குறையா இருந்துடக்கூடாதுன்னு இப்படி பேர் பளிச்சுன்னு வச்சோம்னா அப்பயாவது அந்த அனுசரணையாக இருப்பாங்களேன்னு வைக்கிறோம்.
இல்லை இல்லை, எனக்கு இது ஒரு விஷயம் சரி, இது ஒன்று.
ம்
ரெண்டாவது எனக்கு இன்னொரு கவலை இருக்குது.
ம்
என்னுடைய வகை நான் என்ன பண்ணுறது, என்னுடைய வழக்கம் அந்த மாதிரி கவலைப்பட்டே போகுது நம்ம ஜாதகம்.
ம்
இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்கன்னா ஒன்று, சுதந்திரத்துக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணாம், எங்களை பாகிஸ்தானில் சேர்த்துங்க, பிரிட்டிஷ் இந்தியாவிலேயே எங்களை வச்சுங்க, நீங்கள் தனியாக ஆளுங்கன்னு விக்டோ மகாராணிக்கு வந்து பிரிட்டிஷ் மகாராணிக்கு எழுதினாரே ராமசாமி நாயக்கர், அதான் ஈவேரா
ம் ம் தீர்மானம் 1944 தீர்மானம் சேலம் மாநாட்டில் போட்ட வாசிச்சு அண்ணா வாசிக்கிறாரு.
போட்டாங்க. போட்டு ஆமாம்
அது வந்து அவங்க பத்திரிக்கையில் வருது. ம்
சரிங்க வருது. அவர் உடனே வந்து நாங்கள் ராட்டினம் வைக்கிறோம், அதை வைக்கிறோம், இதை வைக்கிறோம், சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. நம்ம தான் வழக்கமாக வந்து நீங்கள் நானும் இப்போ பேண்ட் சட்டை போட்டிருக்கிறதுக்கு காரணமே பெரியார் தான் சொல்லி அப்படி தானே நம்ம சொல்லி பழக்கப்படுத்தியிருக்கோம் தமிழ்நாட்டு மக்களை, தலைமுறையை. அப்போ வந்து நீங்கள் வந்து பெரியாரோட கைத்தடி வச்சு இந்த கைத்தடியை பார்த்து பயந்து போய் தான் வெள்ளைக்காரன் சுதந்திரம் கொடுத்தான் இப்படின்னு கதை சொல்லுவாங்களோ. அப்புறம் கருணாநிதியுடைய கருப்பு கண்ணாடியை கொண்டாந்து வச்சுட்டு கருணாநிதி தான் சுதந்திரத்துக்காக பாடுபட்டார், கலைஞர் நூற்றாண்டு சுதந்திர அருங்காட்சியகம் வருமா வராதா, வரலாமா கூடாதா, வரலாம் இல்லையா, இப்படி ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு.
ம் வரலாம் வரலாம். ம் ம்
இதை தாண்டி இதுக்காக உஷாவுக்காக சிறை சென்ற, சாரி சாரி வாய் தவறி வந்துருச்சுங்க,
உஷாவா உஷாவா இல்லையே. ஓ சரி சரி சரி.
மிசாவுக்காகன்றது உஷாவுக்காகன்னு வந்துருச்சுங்க. ஒரு ஃப்ளோவில் வருதுங்க, இதெல்லாம் தப்பாக நினைக்காதீங்க, கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க.
ம் ம் நான் நினைக்க மாட்டேன். இல்லை இல்லை.
மிசாவுக்காக, மிசாவில் சிறை சென்ற முதல்வர் Stalin அவர்கள், இதெல்லாம் வந்து
ம் ம் அந்த மிசா கைதிகள் பட்டியலில் அவர் பேர் இல்லைன்னு ஒரு சர்ச்சையாச்சு. அது பொன்முடிக்கிட்ட ஒரு தம்பி கேள்வி கேட்டு, மதன் ரவிச்சந்திரன் கேட்டு அப்படியா அப்படின்னு புக்கை காமிச்சு பேசி.
இந்த மாதிரி சின்ன விஷயங்களை பெருசுப்படுத்தாதீங்க.
சரி.
ஏகலைவன், நான் உங்கள் வயதிலோட உங்களோட மூத்தவன், அனுபவம் சொல்கிறேன்.
ம் ம்
திமுக ஆரம்பித்த போது அந்த 28 பேரில் கலைஞர் கருணாநிதி ஐயா பேர் 28 பேரில் அவர் பேரே கிடையாது.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
திமுக முத முதல்ல ஆரம்பித்து அதில் கையெழுத்து போட்டாங்களே, அதில் 28 பேரில் நெடுஞ்செழியன் இருந்தார், EVK Sampath இருந்தார், அண்ணாதுரை இருந்தார், எல்லாரும் இருந்தாங்க.
ம் ம்
28 பேர் இருந்தாங்க. NV Natarajan ஐயா இருந்தார். கருணாநிதி பேரே கிடையாது. ஆக அவர் அந்த 20 எங்கேயோ 29ஓ 30ஓ 49லயோ இருந்தவர். அப்புறம் இப்போ யார்கிட்ட இருக்குது கட்சி? கட்சி ட்ரஸ்ட் பணம் அவ்வளவு கோடி சொத்து, எவ்வளவு லட்சம் கோடி சொத்து யார்கிட்ட இருக்குது? EVK Sampath வகையறால இருக்கா?
ம்
அண்ணாதுரை வளர்ப்பு பையன் வந்து கேன்சர் வந்துடுச்சு, ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் இல்லாமல் கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிட்டு செத்து போனார். இப்படி அவங்களுடைய வாரிசுகள்லாம் எங்கே இருக்காங்க?
ம்
நீங்கள் அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ என்னுடைய கவலை வந்து இந்த சுதந்திர அருங்காட்சியகம்னு சொல்லி இப்போ ஆரம்பிச்சுட்டு, இல்லை இப்போ வள்ளுவர் கோட்டம் என்னாச்சு?
ம். இது எங்கே போய் முடியுமோ அப்படின்ற கவலை இருக்குன்றீங்க. ம்
இவங்க ஆரம்பிச்சது தான். நீங்கள் வள்ளுவர் கோட்டத்துக்கு மத்தியானத்தில் போய் பாருங்கள்.
ம்
ஒரு நாள் தயவு பண்ணி எனக்காக ரெக்கார்டிங்கை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு, இல்லை வாங்க நான் கூட்டு போகிறேன், என் செலவில் கூட்டு போகிறேன்.
ம் ம்
வள்ளுவர் கோட்டம் இங்கே தானே, என்ன பெரிய செலவு, கூட்டு போகிறேன். உள்ளே வந்து ஒன்று போதைப் பொருள், கஞ்சா, இந்த கஞ்சா கஞ்சா விற்கிறது போகிறது வருது, இல்லை இந்த தள்ளிட்டு வர கேஸு,
ம் ம்
எங்கேயோ எதையோ தள்ளிட்டு வர்றது கேஸு, அப்புறம் மற்ற இத்தியாதி இத்தியாதி. இந்த இத்தியாதினா என்னன்றது உங்களுக்கு தெரியும். இதுதான் வள்ளுவர் கோட்டம் பயன்படுது. இதுக்காகவாயா அந்த திருவள்ளுவர் உலகம் பூரா மறைநூல்னு எழுதிட்டு போனார். உலகம் பூரா அது 140 மொழிகள்லேயே என்னமோ மொழிபெயர்த்திருக்காங்க. மோடி கூட வந்து 21 மொழியிலேயே என்னமோ மொழிபெயர்க்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி வெளியில் விட்டுருக்காரு.
ம்.
நீங்கள் வந்து வள்ளுவர் கோட்டத்தை நீங்கள் வந்து வேற ஒன்றும் செய்ய வேணாயா, கட்டினீங்க, அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி அதில் வந்து பல இலக்கிய விழாக்கள், அவர் பெயருக்கு ஏற்ற மாதிரி விழாக்கள் நடத்துங்க, அங்கே ஒரு நூலகம் நடத்துங்க, அந்த நூலகத்துக்கு எல்லாரும் வரா மாதிரி பண்ணுங்க.
அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கலாம்.
நூலகம் இந்த காலத்தில் எவனும் புஸ்தகம் படிக்க மாட்டான்னா நியாயம், அதுக்கு பதிலாக வீடியோ காமிங்க, டிஜிட்டலாக கொண்டு வாங்க. காலத்துக்கு தகுந்தா போல் அந்த வள்ளுவர் கோட்டத்தை பயன்படுத்தி திருக்குறளுக்கு வந்து இப்போ ஒரு சாலமன் பாப்பையா இருக்கார், லியோனியை மட்டும் கூப்பிடாதீங்க, அந்த ஆள் ஏதாவது அசிங்கமாக ஏதாவது சொல்லி கொடுத்துருவாரு, இந்த பாடநூலில் சீட்டு விளையாடுறது சொன்ன மாதிரி.
ம் ம் ம்
இல்லை நான் சொல்கிறது சாலமன் பாப்பையானது ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அந்த மாதிரி எவ்வளோ கு திருஞான சம்பந்தம், இந்த மாதிரி வந்து தமிழ் பேராசிரியர்கள் இருப்பாங்க.
ம் ம்
அவர்களை வைத்து இந்த திருக்குறளை வைத்து திருக்குறள் கதை, ஒரு காலத்தில் திருக்குறள் முனுசாமி இருந்தார், அந்த மாதிரி வந்து கதைகளை சொல்லி அதை டிஜிட்டலாக கொண்டு வாங்க.
ம் ம்
இன்னைக்கு இளைஞருக்கு வந்து திருக்குறள் ஏதாவது அகர முதல எழுத்தெல்லாம் சொல்லுவாங்க, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை சொன்னால் நம்ம அரசியல்வாதி ஆட்சியில் இருக்கிற மேலே 1-2 தலையே தேராது.
ம்.
கற்க கசடர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தக, இதை சொன்னாதான் பதவின்னா தமிழ்நாட்டுக்கு அமைச்சரே கிடையாது, முதலமைச்சர் உட்பட ஒரு அமைச்சர் கூட கிடைக்காது.
இதை சொன்னாதான் பதவி. ம்
சரி, ரைட்.
இது நல்லா இருக்குது.
எதுக்காக சொன்னா, வள்ளுவர் கோட்டத்தை வந்து அப்படி விட்டுட்டா மாதிரி இந்த அருங்காட்சியகத்தை சும்மா பேருக்கு அமைத்து விட்டு பின்னால மறுபடியும் லூலு மால் வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
சரி. ம். ஓ, இங்கே இப்படி ஒரு கணக்கு இருக்குது, பார்க்கலாம். இப்போ திருச்சி டு ஸ்ரீரங்கம் பேருந்து, அரசு பேருந்தில் முன் சீட்டோட கண்டக்டர் கீழே விழுந்து அடிபட்டு சீட்டோட கரண்ட் விழுந்துருச்சு கீழே. வண்டி போயிட்டு இருக்கு ஒரு வளைவில் திரும்பும்போது. இது இது என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்கிறாரு சலீம் திருவண்ணாமலை அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
இல்லை,
கே கே சலீம் திருவண்ணாமலை தெரியலையே.
சலீம்னா அது எந்த சலீமா இருக்கும்? இல்லைங்க, இந்த ஜாஃபர் சாதிக் தம்பி சலீம் இருக்காது, அவர் இல்லை, இவர் திருவண்ணாமலை.
அதெல்லாம் அவர் இல்லைங்க. அவர் நைட்டில் போய் தனியாக சந்திச்சுட்டு வருவார்.
இல்லை இல்லை, அவர் வேற. ஏன்னா அந்த சலீமா இருக்க வாய்ப்பு இல்லை, இவர் வேற.
ஆமாம், இவர் திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை நம்மளுடைய நேயர் சலீமா இருக்கும்.
ம்
இல்லை, தமிழ்நாட்டுக்கு ஒரு எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் பாருங்க. நம்ம வந்து அந்த போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் இருக்கே, அதை நம்ம பாராட்டணும்.
ம்
அதுக்கு ஏதாவது விருது கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கணும்.
ம்
முன்னால் கண்டக்டர் உட்கார்ந்த சீட்டு மட்டும் சீட்டோட பேர்ந்து வெளியில் வந்து விழுந்தார்.
ம் ம்
இப்படி நடந்ததே தவிர டிரைவரோட சீட்டு சீட்டோட பேர்ந்து வெளியில் வந்து விழுந்துதா?
இல்லை.
அப்படி விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
ம். பயணிகளுக்கெல்லாம் ஆமாம்.
பஸ்ஸு அது அந்த பயணிகள் மட்டும் இல்லை, அந்த பஸ்ஸு எங்கே போய் மோதி, இன்னும் எத்தனை வண்டியில் மோதி, இன்னும் எத்தனை பேருக்கு சாலைகள். நாங்கள் எவ்வளவு மக்களுக்கு பாதுகாப்பாக டிரைவரோட சீட்டை பத்திரமா வச்சுட்டு கண்டக்டரோட சீட்டை உருட்டி வெளியில் விட்டுட்டோம் பாருங்க.
<laughs> சரி.
நீங்கள் எங்களுடைய அந்த இதை நீங்கள் வந்து நாங்கள் வந்து எப்படி ஒரு ஆட்சி நிர்வாகம் பண்ணுறோன்றதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கணும், நுணுக்கமாக புரிஞ்சுக்கணும்.
ம் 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 ம்
ஒரு சீட்டு வந்து ரொம்ப வருஷமாக அதே பஸ்ஸு, அது வீணாக போகுது, அதாவது வீணாக போயிடுச்சு, துருப்பிடிச்சி போயிடுச்சு, அது கரண்டு போய் லூஸாக போயிடுச்சு, கிளம்பி போகுது. ஆனால் எவ்வளவு பத்திரமா வந்து மக்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த மக்கள் பணியில் எங்கள் திராவிட சித்தாந்தத்தின்படி மக்களுடைய பணியே மகேசன் பணி என்று டிரைவரோட சீட்டை பத்திரமா ஆணி அடித்து கரெக்டாக வந்து நவராம பார்த்துட்டு கண்டக்டரோட சீட்டை வெளியில் விட்டுட்டாங்க.
ம்.
ஸோ இது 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 நடந்து தான் நான் உடனே வந்து அவர் பணிந்தர் ரெட்டி ஐஏஎஸ் அவர்கள் வந்து உடனடியாக இந்த நிகழ்வுக்கு பிறகு தான் அப்புறம் இன்னும் சென்னையிலேயே எங்கேயோ ஒரு இடத்துல படிக்கட்டே இல்லாத ஒரு பஸ் ஒன்று வீடியோ ஒன்று வந்துருந்துச்சு, வருது.
தமிழ்நாடு முழுக்க அரசு பேருந்தெல்லாம் வந்து சோதனை பண்ணுங்க. அது அடிக்கடி வருது அந்த மாதிரி. ஆமாம்.
அப்போ 48 மணி நேரத்திற்குள் எல்லாரும் சோதனை பண்ணணும்னு பணீந்திர ரெட்டி அவர்கள் மிக சிறந்த ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி, நமக்கு அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
ம்.
ஆனால் சும்மா இந்த ஜனங்களுக்காக விளம்பரத்துக்காக இந்த இல்லை ஒன்றுமே இல்லை.
இல்லை, செலவு பண்ணலை, பராமரிப்பு இல்லை, காசு இருந்தால் தானே நடக்கும்.
ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம் வச்சுங்க.
ஆ. ம்
மாடிப்படியே இல்லாத ஒரு பஸ் இருக்குது, அப்படித்தானே வைரலாக வருது.
ம் ம்
அதே மாதிரி அந்த கண்டக்டரோட சீட்டு கண்டு இந்த மாதிரி வந்து இருக்குது பஸ்ஸு. 48 மணி நேரத்தில் இதை நீங்கள் சோதித்து சரி செய்ய வேண்டும் அப்படின்னா 48 மணி நேரத்தில் அந்த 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 படி இல்லாத பஸ்ஸிலலாம் படியை கொண்டாந்து வச்சு சும்மா படியை வந்து என்ன அந்த குவிக் ஃபிக்ஸ் போட்டு ஒட்டிடுறதா அது?
ம் ம்.
அதை வந்து பணிமனைக்கு அனுப்பிச்சு அது வந்து சரி பண்ணி இன்னும் எவ்வளோ பிரச்சனை. அந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து சொட சொட விட்டு உள்ள பஸ்ஸுக்குள்ளே கொடை வச்சுக்கிட்டு போனேன் தமிழ்நாட்டில்.
கொடை பிடிச்சிட்டு போனதெல்லாம் நடந்தது. ம்.
நீங்கள் இதெல்லாம் சரி பண்ண என்ன பில்டப் இது?
ம்.
48 மணி நேரத்துக்குள் சரி செய்ய வேண்டும்னு அவர் சொன்னாராம், எல்லா செய்திகளையும் போட்டாங்களாம்.
ம்.
48 மணி நேரம், ஏன் 48 மணி நேரத்தில் சரி செய்யக்கூடிய விஷயமா இருந்தால் இவ்வளோ வருஷமா என்ன
ம். 3 வருஷமா ஆட்சிக்கு வந்து
என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா?
வருது.
அப்போ இந்த விளம்பரம் எதுக்காக நீங்கள்? அப்போ இந்த 48 மணி நேரங்கிறது வந்து இது வந்து நீங்கள் புதுசாக ஒன்றும் எதுக்காக வந்து ஒரு நிர்வாக இயக்குனர் வந்து ஆர்டர் போடணும்?
ம்.
அந்தந்த பணிமனையில் அந்தந்த அந்த பஸ்ஸில் வந்து என்ன பிரச்சனை இருக்குங்கிறத வந்து அவனே சரி பண்ணணும். அவனுக்கு பட்ஜெட் வேணும்னா அது அங்கே ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து பணம் வரணும். வந்ததுன்னா அவன் அதை நிறைவேற்றணும். இங்கே இந்த பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை அவன் ஆப்ரேஷன்ஸ் மேனேஜர் யாரோ அவங்கக்கிட்ட மாவட்ட சொல்லணும். இது வந்து வழக்கமாக நடக்க வேண்டிய விஷயம். 48 மணி நேரத்தில் இது நடக்க வேண்டும் என்று நான் உத்தரவிடுகிறேன் அப்படின்னா பண்ணுங்க.
பார்ப்போம் நாம என்ன நடந்திருக்கு 48 மணி நேரம் கழிச்சுன்னு பார்ப்போம் நம்ம.